வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் முக்கோணவியலில் பயிற்சி 6.2ல் மூணாவது சம் பார்க்க போகிறோம். ஒருவர் அவருடைய வீட்டிற்கு வெளியில் நின்று கொண்டு, ஒருத்தர் நிற்கிறார், ஓகேவா? நின்றுக்கிட்டு அந்த ஜன்னலோட உச்சியையும் அடியையும், ஃபஸ்ட்டு உச்சி 60 டிகிரியில் பார்க்குறாரு, அடியை வந்து 45 டிகிரி ஏற்ற கோணங்களை பார்த்துட்டு இருக்காரு. அவரோட உயரம் வந்து 180 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க, தேவையில்லை கொடுத்துருக்காங்க. மேலும் வீட்டிலிருந்து, இதானே அவர் வீடு, வீட்டிலிருந்து 5 மீட்டர் தொலைவில் அவர் இருக்கார். ஓகேவா? அதான் 5 மீட்டர் எழுதியாச்சு. இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஜன்னலோட உயரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதுதாம்மா நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இது நம்மளுக்கு உயரம் தெரியாத ஹெச்ன்னு போட்டாச்சு. இந்த சைடும் நம்மளுக்கு தெரியாது, அதுதான் என்ன போட்டாச்சு, எக்ஸு. ஃபஸ்ட்டு 45 டிகிரியை கண்டுபிடிச்சிக்குவோமா? இந்த ட்ரையாங்கிளை மட்டும் எடுத்து வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். அப்போ 45 டிகிரினா எதிர்பக்கம் என்ன ஆகிடும், எக்ஸுன்னு ஆகிடும். அடுத்துள்ள பக்கம் என்னன்னு ஆகிடும், 5. ஞாபகம் வச்சுங்க, ஓகேவா? Tan theta is equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். Tan தீட்டானா தீட்டா எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 45 டிகிரி. Is equal to எதிர்பக்கம் என்ன இருக்குது, எக்ஸு. அடுத்துள்ள பக்கம் என்ன இருக்குது, 5. 45 டிகிரியோட மதிப்பு என்னது, 1. Is equal to X by 5. குறுக்கால பெருக்குங்க, எக்ஸ் is equal to ஓர் அஞ்சு அஞ்சு. முடிச்சாச்சா? அடுத்த திருப்பி படத்துக்கு வாங்க பார்ப்போம். இங்கே இப்போ என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் is equal to என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு, 5ன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? எக்ஸ் is equal to 5ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, அடுத்தது இந்த ட்ரையாங்கிள் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். அப்போ என்ன போட்டுக்கலாம், 60 டிகிரி போட்டுக்கலாம், இங்கே எக்ஸ் ஹெச்ன்னு போட்டுக்கலாம், இங்கே 5ன்னு போட்டுக்கலாம். பாருங்கள், கீழே 5 மீட்டர் அதுவும் போட்டாச்சு, பார்த்துங்க. ஓகே, tan 60 degree is equal to என்ன கிடைக்கும், எதிர்பக்கம் என்ன கிடைக்கும், ஹெச் ப்ளஸ் 5. அடுத்துள்ள பக்கம் என்ன கிடைக்குதுன்னு பாருங்க, 5. 60 டிகிரியோட மதிப்பு என்னது, ரூட் 3. இங்கே என்ன இருக்குது, ஹெச் ப்ளஸ் 5 பை 5. இந்த 5 இந்த வந்து இந்த சைடு இருக்குல்லம்மா, இது இந்த சைடு எப்படி போயிடும், பெருக்கல்ல போயிடும். வகுத்தல் எப்படி போயிடும், பெருக்கலாக போயிடும். அப்போ 5 root 3 is equal to H plus 5. Plus 5 இந்த சைடு வரும்போது எப்படி வந்துடும், மைனஸ் 5 is equal to H. ரெண்டுத்துலேயும் 5 பொதுவாக இருக்கா? அப்போ 5 காமனாக எடுத்துங்க. ரூட் 3 மைனஸ் 1 is equal to H. Root 3யோட மதிப்பு என்னன்னு தெரியும், 1.732 மைனஸ் 1 is equal to H. 1.732ல் 1 போயிடுச்சுன்னா இது 0.732. அஞ்சால் இந்த நம்பரை பெருக்கி எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறீங்க. இப்போ எதோட உயரம் கண்டுபிடிச்சாச்சு, ஜன்னலின் உயரம் கண்டுபிடிச்சாச்சு. Thank you students.